இன்றைக்கி பயனுள்ள டிப்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பில்லோ கவர் வந்து என்ன தான் யூஸ் பண்ணாலும் அதோட ஃபேர் அவுட் ஆகிடுச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். அது தூக்கி போடாமல் பல விதமாக அதை யூஸ் பண்ணாங்க. ஒன்று பாத்ரூம், கிச்சன், கபோர்டில் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம வெளியில் எங்கேயாவது வைக்கலாம். எப்படி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாங்களே. அதை நல்லா வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஒரு ஹேங்கர் வச்சுட்டோம்னு நினச்சிக்கோங்க. அது நமக்கு நிறைய யூஸ்ஃபுல்லுங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே டீ போடுற பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ரொம்ப ரெஸ்ட்டே கொடுக்க மாட்டோங்க. அதுக்கு எந்த நேரம் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். அதை வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் நம்ம மறந்து போயிடுவோம். சில நேரத்தில் மறந்து போனால் அது ஃபுல்லாக வந்து கறி பிடிச்சி போயிடும். அதுக்கு நம்ம அந்த கறியை நமக்கு கஷ்டம் இல்லாத க்ளீன் பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு டிப் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம நல்ல ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புங்க. கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு விம்பார் கொஞ்சம் சோப்பு எடுத்துக்கிட்டு அதில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாவை வந்து மேலே நம்ம எங்கே வந்து கறி பிடிச்சிருக்கோ அங்கே மேலெல்லாம் தடவி விட்டுட்டோன்னா ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நல்லா தேய்ச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கிற கறி எல்லாம் வந்து பேந்து பேந்து வந்துருங்க. அது வந்து அவ்வளோ கஷ்டமே தெரியாது. பீஸ் பீஸாக பேந்து பேந்து வந்துடும். கழுவுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. நமக்கு வேறு எங்கேயாவது கரை ரொம்ப அதிகமாக இருந்தால் நல்லா வந்து ப்ரெஷ் வச்சு, ஸ்டீல் ப்ரெஷ் வச்சு தேய்ச்சிங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் உள்ளெல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டேன். இப்போ நான் கழுவி காட்டுறேன் பாருங்கள், நல்லா பல பல பலன்னு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வாங்க அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சில நேரத்தில் பாத்திரம் வந்து கழுவி வச்சுடுவோம். அதை பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று நல்லா ஒட்டிக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த தண்ணியோட தண்ணி இருக்கிறதுனால வரவே வராது. என்ன தான் இழுத்தாலும் என்ன கஷ்டப்பட்டாலும் வரவே வராதுங்க. அதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ஈஸி. வீட்டில் யாரும் ஹெல்ப்பிங் கூட தேவையே இல்லை. ஒரே ஒரு ட்ராப் எண்ணெய் இருந்தால் போதும். எங்கே டைட்டாக இருக்கோ அந்த இடத்துல நல்லா தடவி விட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்துருங்க போதும். 5 நிமிஷத்தில் ரெஸ்ட். அதுக்கப்புறமா நீங்கள் திறந்து லைட்டாக வந்து சுற்றி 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 பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இழுத்து இழுத்திங்கன்னா வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ பாத்திரம் எடுக்க ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போவுமே வந்து உப்பு பார்த்திங்கன்னா கல்லுப்பாக இருக்கட்டும் சால்ட்டாக இருக்கட்டும் கொஞ்சம் தண்ணி பட்டால் போதுங்க, உடனே வந்து அது கரைஞ்சி போய் வெள்ளை வெள்ளமாக தனித்தனியாக ஆகிடும். அப்படி ஆகாமல் இருக்குன்னா இந்த ஒரு டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட வெறும் தேங்காய் கொட்டை இருந்தால் மாத்திரம் போதுங்க. அந்த வேஸ்ட் பண்ணாமல் அது நல்லா துருவிட்டு நல்லா காய வச்சுட்டு இது உள்ளே வந்து 2 பெரிய பெரிய பீஸாக போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணின்னு பிடிக்கவே பிடிக்காது, நல்ல ட்ரையாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப அமேசிங்காக இருக்கும், ரொம்ப நல்லாவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலத்தில் நம்ம வந்து யாருமே வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணாத ஆளுங்களே கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். இது வந்து நம்ம சாதாரண ஒரு மளிகை சாமான் கொடுக்குற ஒரு கவர் தான். இந்த கவரில் வந்து நம்ம ஜஸ்ட் 5 விரல் வச்சுட்டு நல்ல ஒரு ஷேப் ஒன்று எடுத்துகிட்டு வருவாங்க. க்ளவுஸ் போடுற மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்தியில் நல்லா வந்து சூடு பண்ணிக்கணும். சூடு பண்ணிக்கிட்டு எங்கே எங்கே வந்து நம்ம கை அளவு எங்கே இருக்கோ அந்த இடத்துல மாத்திரம் கொஞ்சமாக ஒட்டி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா போதுங்க. அது க்ளவுஸ் அந்த கணக்கில் வந்துடும். அவ்வளோ நல்லா ஈஸியாக அவ்வளோ ஒரு பார்க்கறதுக்கு ரியலி அமேசிங்கான ஒரு இந்த ஒரு டிப்புன்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்த்து ஜாயின் பண்ணி விட்டுன்னா போதுங்க, 5 விரலுக்கு. அதுக்கப்புறமா நம்ம போட்டு பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு க்ளவுஸ். நம்ம இந்த க்ளவுஸை வந்து காசு கொடுத்து வாங்கின அவசியமே கிடையாதுங்க. நம்ம வீட்டுக்கு நம்ம அவசரத்துக்கு நம்ம வீட்டுக்குள்ளே என்ன கிளியாவது பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள்.